வந்து இதில் ஃபீட்பேக் வந்து கஸ்டமரே கொடுத்தாங்க. ஒரே கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது பீஸ் எடுத்துகிட்டு போனார்.
ஓ!
ஸோ அதனால் எதுக்கு நான் கேட்கும் பொழுது என்கிட்ட சொன்னது அவர் சொன்னது. ஸோ இது கம்மி பட்ஜெட்டு ப்ளஸ் வந்து இதனோட தரப்பரியம் வந்து அளப்பறையதாக இருக்குது.
ம். தன்மை வந்து ஆமா.
ஸோ இது இருக்கணும். ஸோ மனதுக்குள்ளே நம்ம மனசுக்குள்ளே போறாம கள்ளாம இயலாம வராது. எதனால் அந்த ஆமைகள் வரக்கூடாது? அதனால தான் மனம் என்னும் வீட்டுக்குள் போராமை கள்ளாமை இயலாமை வரக்கூடாதுன்னு சொன்னாங்க. ஒருத்தவங்க பற்றி நம்ம வந்து வடகிழக்கு மூலையை பார்த்த மாதிரி, அதான் நார்த் ஈஸ்ட் டைரக்ஷன் இல்லை நார்த் ஃபேஸ் பண்ண மாதிரி வச்சா மட்டும் போதும். இப்போ என்னால் நார்த் ஈஸ்ட் வைக்க முடியல, நார்த் ஃபேஸ் பண்ணா ஜென்ரலாக இந்த இந்த எந்திரத்தை வந்து நார்த் ஃபேஸ் பண்ண மாதிரி இப்படி வச்சுட்டோம்னா நம்மளோட பயணம், நம்ம நம்ம எதுக்காக நம்மளோட பிஸ்னஸ் தொடங்கணும், நம்ம பசங்க எதுக்காக எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த டெஸ்டினேஷன் நோக்கி பயணப்படுவாங்க.
வச்சா போதும்.
SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.
அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நான் SRISHTI OLIக்கு தான் வந்திருக்கேன். SRISHTI OLI அப்படின்றது என்ன கடை அப்படின்னு புதுசா பார்க்குற நேயர்களுக்காக பலவிதமான அபூர்வ ஆன்மீக பொருட்கள், பரிகார பூஜை பொருட்கள் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஸ்தாபனம் தான் நம்ம SRISHTI OLI. இந்த SRISHTI OLI எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, சென்னை தாம்பரத்துல இருந்து செங்கல்பட்டு போற வழியில மறைமலை நகர்ல தான் அமைஞ்சிருக்கு. மறைமலை நகர் ஜிஎஸ்டி ரோட்லயே அமைஞ்சிருக்கிறதால நீங்க ட்ரெயின்ல இருந்தும் வரலாம், இல்ல பஸ்ல இருந்தும் வரலாம். உங்களுக்கு ஈஸியா ஆக்சஸ் பண்ணக்கூடிய இடம் தான் நம்ம SRISHTI OLI. SRISHTI OLIயில Sai Balaji அவர்கள் ஃபேஸ் ரீடிங் பார்த்துட்டு இருக்காங்க. நம்மளுடைய பிரச்சனைகளையும் இன்னல்களையும் தீர்க்கணும் அப்படின்னா ஃபேஸ் ரீடிங், நியூமராலஜி, ராசி கட்டங்கள்ல இருக்கக்கூடிய லக்னங்களை பார்த்து பலவிதமான பலன்கள் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ வேணுங்கிறவங்க அதை பயன்படுத்திக்கோங்க. இன்னைக்கு SRISHTI OLIயில என்ன புதுமையான ப்ராடக்ட் வந்திருக்கு நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் ஜி.
வணக்கம் சாய்ராம், ஜெய் புவனேஸ்வரி.
இன்னைக்கு நம்ம SRISHTI OLIயில என்ன ஸ்பெஷல் ப்ராடக்ட் பார்க்க போறோம்?
இன்னைக்கு பார்க்க போகிற ப்ராடக்ட் வந்து பார்த்திங்கன்னா ப்ரைஸே ஐநூறுரூபா தான்.
ஓ சூப்பர்.
ஆனால் வே அதோட தன்மைன்னு பார்த்திங்கன்னா அளப்பரியது. ஸோ அந்த பொருளை பார்க்கறதுக்கு முன்னாடி, அந்த விஷயம் நம்ம வீட்டுக்கு வரத்துக்கு முன்னாடி என்னை ஈண்டெடுத்த தாயாகும் உலக மக்களால் தெய்வ வாக்கு சித்தர் காளி மாதாஜி அப்படின்னு போற்றப்படக்கூடிய என்னோட தாயோட பொற்பாதத்தை வணங்கி, சண்டியின் சக்கரவர்த்தி புதுக்கோட்டை புவனேஸ்வரி பீடத்தோட பீடாதிபதி ஸ்ரீ பிரணவானந்த அவதூத சுவாமிகளோட பொற்பாதங்களை வணங்கி, தத்தகிரியானந்தா பொட்டு சுவாமிகளின் செல்லைய செல்லமாக அழைக்கக்கூடிய அவரோட பொற்பாதங்களை வணங்கி, இதர குருமார்களோட ஆசீர்வாதத்தோட என்னுள்ள இருந்து என்னை லாவல பேசக்கூடிய காளி தேவியோட ஆசீர்வாதத்தோட இப்போ நம்ம பார்க்க போகிற பொருள் நிறைய பேரோட வீட்டில் நிறைய பேரோட வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு பொருள். பெருமாள் வந்து தசாவதாரம் அப்படின்னு சொல்லுவாங்க, காக்கிற கடவுள் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் நிறைய விஷயங்களை இதில் சொல்லியிருக்கேன், நிறைய தடவை மோதிரமாக நிறைய விஷயங்களை பார்த்துருக்கோம். ஆனால் சின்னதாக காம்பாக்டாக இதுலேயே பெருசு கூட இருக்குது, நம்ம கிட்ட பெருசு கூட இருக்குது. அது வேணுன்றவங்க கூட அதை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதான் அது வந்து லிமிட்டடாக தான் இருக்குது. ஆனால் இது நிறைய இருக்கும். பெருமாள் வந்து கூர்ம அவதாரம் அப்படின்னு சொல்லி ஒரு அவதாரம் எடுத்தார். அதுதான் இரண்டாவது அவதாரம். முதல் அவதாரம் வந்து மச்ச அவதாரம், மீன்.
மச்ச அவதாரம்.
இரண்டாவது அவதாரம் கூர்ம அவதாரம். ஸோ அந்த கூர்ம அவதாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வேத அந்த தேவர்களை அசுரர்களை மனிதர்களை காப்பாற்றுறதுக்காக ஏன் அவரோட மனைவியான மகாலட்சுமியே அந்த அவதாரத்துல தான் அவர் கிடைச்சாருன்னே சொல்லலாம். ஏன்னா முதல் அவதாரத்துல மற்ற அவதாரத்துல கிடைக்கல, ரெண்டாவது அவதாரம் கூர்ம அவதாரத்துல லக்ஷ்மி தேவியே அவருக்கு கிடைக்கிறாரு.
ம் ஆமாம் ஆமாம்
இதுல வந்து பாத்தீங்கன்னா மேருமலையை தன்னோட முதுகுல தாங்கி பாற்கடலை கடையும் பொழுது தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் மனிதருக்கும் எல்லாருக்குமே காமனா ஈவனா ஒரு காக்கிற கடவுள். அப்ப அது எக்ஸாம்பிள் வந்து நான் சொல்றேன் பாருங்களேன், ஒரு செக்யூரிட்டி அப்படின்னம்னா எல்லாருக்கும் காமன் பொது தான். ஒரு பில்டிங்க்கு போட்டோம்னா இந்த வீட்டுக்கு தான் நான் செக்யூரிட்டியா இருக்கேன்னு சொல்ல மாட்டாரு.
ஆமாம் ஆமாம்.
ஏன்னா எல்லாருமே காசு கொடுக்குறாங்க, நான் பாக்குறேன். அதே மாதிரி பெருமாள் வந்து காக்கிற கடவுள் போது எல்லாருக்கும் காமனா காக்கிற கடவுளா இருக்கணும். ஆனா வந்து பாத்தீங்கன்னா அவதார நோக்கம் என்னன்னு பாத்தீங்கன்னா தன்னோட பக்தனுக்கு பிரச்சனை, அதனால அசுரன் ஆயிடுச்சு.
ம்
தன்னோட இதுக்கு பிரச்சனை, அதனால தேவர்களுக்கு பிரச்சனை, அதனால இவர் அழிச்சு யாராவது ஒருத்தர் அழிச்சிருப்பார். அப்ப அழிக்கிறோம்னு போனோம்னா அது காக்கிற கடவுள்னு வராது. ஏன்னா அவரோட நாபி கமலம் சொல்லக்கூடிய தொப்புள் பகுதியிலேருந்து வரக்கூடிய அந்த தாமரை மலர்ல தான் வந்து பாத்தீங்கன்னா பிரம்மதேவனே இருக்கார். ஸோ பிரம்மதேவனோட அப்பா யாருன்னு கேட்டீங்கன்னா பெருமாள். இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு பாண்டிங் இருக்கும், படைக்கிறது காக்கிறது. ஆனா அழிக்கிறதுன்னு சொல்லும் போது சிவனை கொண்டு வந்துருவாங்க. சிவன் வந்து நம்மளோட அஞ்ஞானத்தை அழிப்பாரு, நம்மளோட வந்து பாத்தீங்கன்னா துர்குணங்களை அழிக்கக்கூடியவர், நமக்கு முக்தியை கொடுக்கக்கூடியவர், வேண்டின வரத்தை உடனே கொடுக்கக்கூடியவர். இந்த காக்கும் கடவுளான பெருமாளுக்கு வந்து அவரோட மனைவி லக்ஷ்மி தேவி, அந்த லக்ஷ்மி தான் எல்லாரும் விரும்புறாங்க. ஸோ லக்ஷ்மின்னும் பொழுது செல்வம் மட்டும் கிடையாது, பெயர் புகழ் அந்தஸ்து செல்வ செல்வாக்கு, நோய் நொடி இல்லாம வாழ்றதுதான் உண்மையான ஒரு தன்மை.
நிச்சயமா.
ஸோ ஆமை குஞ்சுக்கு நீந்த அவசியம் கிடையாது.
கற்றுக் கொடுக்கணுமா?
அதனாலதான் ஆமை வடிவத்தில் இருக்கக்கூடிய இந்த வடிவம் வந்து பாத்தீங்கன்னா இது வந்து குட்டியா இருக்கும்.
உள்ள எந்திரம் இருக்கோ?
ஆமா, யந்திரம். இது வந்து பாத்தீங்கன்னா சகல யந்திரம்னே நாங்க சொல்லுவோம்.
ம்
ஸோ உங்களுக்கு வந்து குபேரன் இருப்பாரு, லக்ஷ்மி இருப்பாங்க, பெருமாள் இருப்பாங்க. ஸோ எல்லாமே காம்பினேட்டடாக ஒரு கம்பைன் டுகெதராக இருக்கும். ஆனால் ரொம்ப காம்பேக்டாக விலை வந்து பார்த்தீங்கன்னா ஐநூறுரூபா தான் வரும். ஸோ இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த அந்த டாட்டாய்ஸோட அந்த ஓடு இருக்கு இல்லைங்களா, அது வந்து எப்பயுமே தடிமனாக இருக்கும், அது உடைக்கவே முடியாது.
ம் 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 ஆமாம் ஆமாம்.
பிரச்சனைன்னும் போது அது அந்த தலை எடுத்துக்கும், கை கால் வாலெல்லாம் உள்ள எடுத்துக்கும்.
உள்ளே இழுத்துக்கும்.
அதே போல் எந்திரம் வந்து அந்த ஓடு இதில் தான் நம்ம பண்ணியிருக்க மாதிரி ஒரு கான்செப்டில் பண்ணியிருக்கணும்.
ம்
ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நமக்கு வரக்கூடிய அந்த வருமான ரீதியான பிரச்சனைகள், நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்கம் சோர்ஸில் தடை இருக்குது, நமக்கு வருமானம் தடை இருக்குது அப்படின்னும் பொழுது அதுக்கான பிரச்சனைகளை நம்ம உள்ளே இழுத்துக்கிற மாதிரி ஒரு அமைப்பில் பண்ணியிருக்கணும். ஸோ வீட்டில் வந்து ஜென்ரலாக வச்சா போதும், பூஜைன்றது வேண்டாம். இப்போ ஒரு ஆஃபீஸ் இருக்குது, அந்த ஆஃபீஸ் டேபிளில் வச்சா போதும். இந்த முகம் இருக்கு இல்லையா, அந்த டாட்டாய்ஸோட முகம் இருக்கு இல்லையா, பெருமாளோட முகம் வந்து வடகிழக்கு மூலையை பார்த்த மாதிரி, அதாவது நார்த் ஈஸ்ட் டைரக்ஷன் இல்லை நார்த் ஃபேஸ் பண்ண மாதிரி வச்சா மட்டும் போதும். இப்போ என்னால் நார்த் ஈஸ்ட் வைக்க முடியல, நார்த் ஃபேஸ் பண்ணா ஜென்ரலாக இந்த இந்த எந்திரத்தை வந்து நார்த் ஃபேஸ் பண்ண மாதிரி இப்படி வச்சுட்டோம்னா நம்மளோட பயணம், நம்ம நம்ம எதுக்காக நம்மளோட பிஸ்னஸ் தொடங்கணும், நம்ம பசங்க எதுக்காக எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த டெஸ்டினேஷன் நோக்கி பயணப்படுவாங்க.
வச்சா போதும். ம்
இப்போ ஜென் நான் எப்பயுமே சொல்லுவேன், ஆமைக்கும் முயலுக்கும் வேகம் ஒரு ஓட்டப்பந்தயம் வச்சோம்னா முயல் தான் ஃபஸ்ட்டு ஓடும், ஆனால் ஒரு கட்டத்தில் பேனிக் ஆகி நின்றுடும்.
நின்றுடும்.
ஆனால் ஆமை வந்து ஸ்லோ அண்ட் ஸ்டெடியாக அது வேகமாக போய் அதை இலக்கை அடைஞ்சிடும். அந்த ஸ்லோவாக பண்ணாலும் இலக்கை அடைச்சிடும். ஆனால் அது கடலில் விட்டிங்கன்னா அந்த அளவுக்கு வேகமாக யாராலும் போக முடியாது. எதனாலனா கஷ்டமே படக்கூடாது, ஆனால் ஜெயிக்கணும் அப்படின்னோம்னா அது ஆமையை பார்த்து தான்.
ம்.
கடல் வந்து எந்த இதில் வேகமாக போகுமோ அது அப்படியே நின்றுடும். அது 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 கை காலெல்லாம் அசைக்கவே அசைக்க அப்படியே போயிட்டே இருக்கும், அது பாட்டுன்னு போயிடும்.
அலைகளை கொண்டு போய் அதை சேர்த்துரும்.
ஆமாம், அதே அதோட இலக்கு அடைச்சிரும். அதே போல் நம்ம எதில் போகணும்னு நம்ம ஆசைப்படுறோமோ, எதில் நம்ம சாதிக்கணும்னு ஆசைப்படுறோமோ அந்த இடத்துல நம்மளை காமா பீஸா நம்மளை அந்த இலக்கை நோக்கி நம்மளோட கவனம் முழுக்க அதிலேயே வைக்கிறதுக்கு இந்த ஆமை வந்து பயனுள்ளதாக இருக்கும். அதே போல் நீண்ட நாள் உயிர் வாழணும் அப்படின்னு ஒருத்தங்க ஆசைப்பட்டாங்கன்னா ஆமை வந்து இருக்கணும்.
ஓ!
ஸோ மனதுக்குள்ள நம்ம மனசுக்குள்ள போறாம கள்ளாம ஏலாம வராது. எதனால அந்த ஆமைகள் வரக்கூடாது? அதனால தான் மனம் என்னும் வீட்டுக்குள் போறாமை கள்ளாமை ஏலாமை வரக்கூடாதுன்னு சொன்னாங்க. ஒருத்தங்க பற்றி நம்ம போறாம பிடிச்சிட்டோம்னா நம்ம வாழ்க்கையில வாழவே முடியாது. ஐயோ அவனுக்கு மட்டும் கொட்டுது, எனக்கு மட்டும் வருமானமே வரல, என் அண்ணா நல்லா இருக்கிறான், என் தம்பி நல்லா இருக்கான்னு சொன்னோம்னா வாழ்க்கையில முன்னுக்கு வரவே முடியாது. அதெல்லாம் தூக்கி போட்டுட்டு கடவுள் இன்னைக்கு எனக்கு இதை கொடுத்துருக்கா, நான் அதை பிடிச்சிட்டு போறேன் அப்படின்னு நம்ம நம்பிக்கையோட நம்ம முயற்சி பண்ணோம்னா அது ஜெயிக்க முடியும். அது ஆமை வந்து பண்ணுது.
நிச்சயம்.
கல்லாம ஒருத்தரை பற்றி இன்னொருத்தர்கிட்ட போட்டு கொடுக்கவே கூடாது. அவங்க ஆயிரம் சொல்லட்டும், அதில் வந்து உங்களுக்கு காசு அது வந்து உண்மைன்னு தெரியுதா, அது வந்து தப்புன்னு தெரியுதா, அது வேணா நம்ம சொல்லலாம். ஆனால் அதனால பிரச்சனை வந்துட்டு இருக்கும் பொழுது வீட்டில் நிம்மதியே இருக்காது. ஸோ அதனால கல்லாம பண்ணக்கூடாது. ஏலாம முடியலை அப்படின்னு சொல்லக்கூடாது. நம்மளால முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணணும். அது வந்து இந்த ஆமை இருந்துன்னா அந்த அந்த எண்ணம் வந்து நமக்குள்ள உதயமாயிட்டே இருக்கும். நம்ம ட்ரை பண்ணுவோம், ஏன்னா ஒரு ஜஸ்ட் ஒரு ட்ரை பண்ணி பார்க்கலாமே அப்படின்னு நமக்குள்ள அந்த எண்ணங்கள் தோணும். ஸோ கம்மி பட்ஜெட்டில் இது வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ பேசுறதுக்கு முன்னாடியே நம்மக்கிட்ட நிறைய மூவ் ஆயிடுச்சு.
ம், ம், ம். ஐநூறு ரூபாய் தான் இல்லையா?
ஸோ அந்த ஐநூறுரூபான்றதுனால நிறைய மூவ் ஆயிடுச்சு. ப்ளஸ் வந்து இதில் ஃபீட்பேக் வந்து கஸ்டமரை கொடுத்தாங்க. ஒரே கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது பீஸ் எடுத்துகிட்டு போனார்.
ஓ!
ஸோ அதனால் எதுக்கு நான் கேட்கும் பொழுது என்கிட்ட சொன்னது அவர் சொன்னது.
ம்.
ஸோ இது கம்மி பட்ஜெட்டு ப்ளஸ் வந்து இதனோட தரப்பரியம் வந்து அளப்பறையதாக இருக்குது.
ம். தன்மை வந்து ஆமா, ஆமா.
ஸோ இதை வந்து நான் நிறைய பேருக்கு கிஃப்டாக கொடுக்குறேன்.
ம்.
ஸோ அவங்க நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக.
சூப்பர். ம்.
ஸோ இதெல்லாம் நான் ரொம்ப நாளாக தேடிக்கிட்டு இருக்கேன். உங்கள் கடையில் நான் யதார்த்தமாக வந்தேன், பார்த்தேன், நல்லா இருக்குது அப்படின்னாங்க. வீடியோ பேசுகிறீங்களான்னு. இல்லை இல்லை நான் வந்து என்னை காட்டிக்க விரும்பல அப்படின்னாரு. அப்போ நான் தானே பேசி ஆகணும்.
ம்.
இப்போ இதை வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு பொருள்னு அவர் கிஃப்ட் கொடுக்குறாருன்னும் பொழுது அப்போ அதோட தன்மை வந்து அந்த அளவுக்கு இருக்குது.
கண்டிப்பா. ரொம்ப ஆமா, ஆமா.
இதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த வேளாங்கண்ணி மாதா இதுக்கு ஊர்வலம் போயிட்டு இருந்தாங்க.
ஆமா, ஆமா.
ஒரு ஒரு கஸ்டமர் நேராக உள்ளே வந்தாங்க. வந்துட்டு என்ன பண்ணாங்கன்னா இது பார்த்துட்டு அவங்களுக்குள்ளேயே பேசிக்கிட்டாங்க. அவங்க பேசுகிற மொழி எனக்கு புரியல, அது இந்தியா இல்லை என்னன்னு புரியல, ஏதோ பேசிட்டு அந்த நட அந்த கடை சாத்த போகிறோம் அந்த நேரத்தில் கூட ஒரு பத்து பீஸ் கொடுங்கன்னு வாங்கிட்டு போனாங்க இதை.
ம். ம். ஓ!
அப்போது அவங்க சொல்லிக்கிட்டது கம்மி பட்ஜெட், it's highly precious, அது மாதிரி ஏதோ சொல்லிக்கிறாங்க, அது நல்லா இருக்குது அப்படின்னு. அப்போ இது இந்த மாதிரி நிறைய வீங்க அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. ஸோ அதனால தான் இது வீடியோவாக பேசுனேன். ஏன்னா இதுவும் இதுவும் கம்மி தான்.
நிச்சயமா.
ஸோ நான் எப்பயுமே சொல்லுவேன், சிருஷ்டி ஒளியில் ஒரு பொருள் வாங்கணும்னா பிராப்தம் இருந்தால் மட்டும்தான் வாங்க முடியும்ட்டு.
ம். வாங்க முடியும்.
ஸோ இது சின்ன சைஸில் இருக்குது, இதிலே பெரிய சைஸ் இவ்வளோ பெருசில் இருக்கும். ஆமாம் வந்து இவ்வளோ பெருசில் இவ்வளோ அகலத்தில் அந்த ஓடு இந்த இதில் எந்திரம் வச்சு இருக்குது.
ம். ம்.
ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா லிமிட்டடாக ஒரு அஞ்சோ ஆறோ தான் இருக்கும். இது வந்து ஒரு அளவுக்கு இருக்கும், ஒரு ஒரு இருபத்தஞ்சு பீஸ் கிட்ட தான் இருக்கும். அதுக்கு மேலே இல்லை, எல்லாமே காலி ஆயிடுச்சு.
சரி, சரி.
ஏன்னா நம்ம போட்டது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரம் பீஸ் போட்டோம், அதில் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சு தான் இப்போ அட் ப்ரெசென்ட்டில் இருக்குது.
இருக்கு. ம்.
ஸோ இது யாருக்கு போகணும்னு பிராப்தம் இருக்கோ அவங்களுக்கு போகும்.
உங்களுக்கு தான் போகும்.
ஸோ தமிழ்நாட்டுக்குள்ளே ஒருத்தவங்க பர்ச்சேஸ் பண்ணாங்கன்னா ஐம்பது ரூபா கொரியர் சார்ஜ் வரும். ஸோ அப்போ ஐநூற்றி ஐம்பது ரூபா ஆகுது. அதர் ஸ்டேட் வாங்கினா வாங்கினா அந்த கொரியர் சார்ஜ் மட்டும் மாறுபடும். ஸோ அந்த கொரியர் சார்ஜ் வந்து இது மட்டும் பே பண்ணால் போதும்.
ரொம்ப அருமையான மூன்று எந்திரங்களும் மகாலட்சுமியும் பொருந்திய இந்த பொருள் உங்க இல்லத்திற்கு வேணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. இல்ல நேர்ல வந்து சிருஷ்டி ஒளியை விசிட் பண்ணணும்னு நினைச்சா கூட நீங்க அட்ரஸ் நான் முன்கூட்டியே சொல்லியிருக்கேன். நேர்ல வந்து பலவிதமான விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்கிட்டு இங்க இருக்கிற எல்லா பொருளையும் பார்த்து உங்க இல்லத்திற்கு தேவையான பொருட்களை வாங்கி பயன்பெற்றுக்கோங்க. இந்த பதிவு நல்ல பதிவுன்னு நினைச்சீங்கன்னா மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. சிருஷ்டி ஒளியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில நல்ல ப்ராடக்டோட உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI. வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.